ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு தான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் எதை பற்றி நான் பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். எல்லாமே வெங்காயத்தை தலையில் தேய்ச்சா நல்லா hair growth ஆகும் அப்படின்னு எல்லாமே வெங்காயத்தை டைரெக்டாக சாறு எடுத்து அதை வந்து தலையில் அப்ளை பண்ணுறாங்க. அது மாதிரி நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. வெங்காய சாறை நம்ம டைரெக்டாக நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. ஏன் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, அதில் சல்ஃபர் வந்து ஜாஸ்தி இருக்குது. அது வந்து ஹேர் ரூட்டில் வந்து நம்ம டைரெக்டாக நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த ஹேரை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி ஹேர் லாஸுக்கு தான் அது வந்து லாஸ் தான் ஆகுமே தவிர ஹேர் க்ரோத்துக்கு அது யூஸ் ஆகாது. ஆனால் வந்து வெங்காயம் வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லது தான். அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் இருக்குது. அது வந்து ரொம்ப பேர்த்துக்கு தெரியல அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதை பற்றி நான் இன்னைக்கு சொல்லலாம் உங்களுக்கு அப்படின்னு வந்திருக்கேன். வெங்காயத்தை நம்ம வந்து சாறு எடுத்து அது எதையோ ஏதாச்சும் ஒரு நம்ம எண்ணெயோட நம்ம வந்து காய்ச்சி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஹேரில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அப்படி இல்லையா நீங்கள் பேக் மாதிரி ஏதாச்சும் போடுறப்ப நீங்கள் வெங்காயத்தை வந்து அதோட வந்து சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பேக்காக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது மாதிரி தான் வந்து நம்ம பேக்காக யூஸ் பண்ணணும். பியூட்டிஷியன் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு எல் டேரெக்டாக நீங்கள் வந்து வெங்காயத்தை சாறு எடுத்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எதுலையாச்சும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து நம்ம யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அதனால வந்து வெங்காயத்தை இனிமேட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஆயிலோடையோ இல்லை பேக் எதுலையாச்சும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தடவுங்க. அது ஹேர் க்ரோத்துக்கு உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் வந்து இதே மாதிரி யூஸ் பண்ணி உங்கள் ஹேரை வந்து நல்லா பாதுகாப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.